ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோட தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி வத்தல் ஐட்டம், அப்படி இல்லைன்னா அந்த முந்திரி பருப்பு, இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் இந்த பருப்புக்குள்ளே வச்சிட்டோன்னா நமுத்து போகாமல் கிறிஸ்பியாகவே இருக்கும். நான் இந்த மாதிரி தான் வச்சுக்கிறது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். அப்போல்லாம் வாங்கினா கொஞ்ச நாள்லேயே என்ன ஆகிடும், அதில் மாவு மாவாக தங்கிடும். அப்படி இல்லைன்னா பச்சை கலரில் பூர்ணம் புத்த மாதிரி ஆகிடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு பருப்புக்குள்ளார அப்பளத்தை வச்சிட்டோன்னா அப்பளம் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதுமாரி பூச்சி வண்டு பிடிக்காம இருக்கும். நான் ஏற்கனவே அதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலை, அதே மாதிரி கிராம்பெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், பருப்பு வீணாகாமல் இருக்கிறது. இந்த டிப்ஸை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இந்த அப்பளத்தை வந்து இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி வச்சிட்டிங்கன்னா எப்போவும் புதுசு போலயே இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். பருப்புக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிரியாணி இலையை போட்டு வச்சிட்டோன்னா வண்டு பூச்சி வராமல் இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும், செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். பாசி பருப்பு வாங்கின கையோட அதை லைட்டாக ஹீட் பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப நாளுக்கு வண்டு பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு டப்பாவில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து போட்டுக்கோங்க. குழம்பு தாளிக்கும் போதே இதை நீங்கள் போட்டிங்கன்னா கடுகு போட்டு தாளித்த மாதிரியே நல்லா வாசனையாக இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னும் வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.